ஏங்க, மழை வர மாதிரி இருக்கு, துணி எடுக்க போகணும்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா.
என்னடா ரெடியாகி உட்காந்துட்டு இருக்க?
நீ தானே துணி எடுக்க போனோன்னே. சீக்கிரம் வா, மழை வர போகுது. டி நகர் சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம் வா.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். போலாமா?
வா வா.
அது காட்டுங்க. அப்படியே அதுவும் எடுங்க.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஆ, இதுவும் எடுங்க.
என்ன இவ எப்படி எடுக்கிறா?
அது.
ஆ, சரி, உங்களுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு? இப்போ எதுக்கு போய் திடீர்னு துணி எடுக்கணும்னு?
நான் இந்த துணி சொல்லவே இல்லையே.
வேற?
மொட்டை மாடியில் துணி காய வச்சிருக்கேன், மழை வரதுக்குள்ள போய் எடுத்துட்டு வந்துடலாம் வாங்க.
என்னது? டி நகர் கிளம்பும்போது சொல்ல வேண்டியது என்னடி?
ஆடு தானா வந்து சிக்கும் போது வெட்டாம விட்டா தெய்வ குத்தம் ஆயிடும்ல.
ஐயோ.
எப்படி போறது? பையன் உங்ககிட்ட இருக்கே.
6 hours later.
இன்னைக்கு அவன் மண்டைய பொளந்துறான் பாரு.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
Tomorrow.
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆமா, அது என்ன சொன்ன? இன்னொரு வாட்டி சொல்லு. ஏங்க, வெளியே டீ குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ.
ஒரு டீ கடையில் நின்று டீ குடிச்சிட்டு போலாமா?
காசு வேஸ்ட் பண்ணி வெளியே டீ குடிக்கலாம். வேணா அக்கா வீடு பக்கத்துல இருக்குது, போய் டீ குடிச்சிட்டு போலாமா? அக்கா எப்படி இருக்க?
வாடா, ஆமா உள்ள வா.
சும்மா அந்த பக்கம் வந்தோம், சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம்.
டீயா காஃபியாடா?
டீயா காஃபியாப்பா?
Tea okay.
Tea எடுத்துரும்.
ம் சரிடா.
டீ டீ சும்மா சூடாக சூப்பராக. அதெல்லாம் போகலாமா?
ஆ போகலாம்.
சரி கிளம்பலாமா? ஐயோ, சாவி எங்கே வச்சேன்?
டேய், பசங்களுக்கு சும்மா காசு கொடுத்து பழக்கம் பண்ணாத.
இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் தானே கொடுக்குறேன். செல்லக்குட்டி இந்தா வச்சுக்கோ, சாக்லேட் வாங்கிக்கணே. மாமா மறந்துட்டேன். சரி ஓகே கிளம்பலாம்.
வெளியே டீ குடிச்சிருந்தா 20,000 முடிஞ்சிருக்கும். ஒரு நாள் 200 ரூபா செலவாயிடுச்சு வீட்டுக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கும்?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.